Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தோம் இல்லையா, யார் வந்து இந்த டாப் 6 வந்திருக்காங்க ஃபைனலிஸ்ட், இவங்க டிசர்விங் கிடையாது. அதாவது அதை வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ட் சொல்லணும். அதாவது நான் இவங்களை விட பெட்டராக தானே இருந்தேன், நானே வெளியே போயிட்டு ஆனால் இவங்க வந்து உள்ளே இருக்காங்களா, இவங்க டிசர்விங்கா அப்படின்ற மாதிரியான கொஷின் தான். அண்ட் இப்போ தான் அது லைவ்ல முடிஞ்சுது. ஸோ ரம்யா வந்து யார் யாரெல்லாம் சொன்னாங்க அப்படின்னா சாண்ட்ரா அண்ட் அரோராவை சொன்னாங்க. ஸோ சாண்ட்ரா அவங்க இனிஷியலாக ஒரு கேம் ஆடினாங்க, அதுக்கப்புறம் அவங்க கம்ப்ளீட்லி லாஸ்ட், பிரஜின் போனதுக்கப்புறம் லாஸ் ஆகிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க கூட கம்பேர் பண்ணும்போது நானே நல்லா தான் கேம் ஆடி இருக்கேன், ஆனால் நானே வெளியே போயிட்டு இவங்க போய் இன்னும் இருக்கிறாங்களா அப்படின்றாங்க. அண்ட் அரோராவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் 50 டேஸ் அவங்க என்ன பண்ணாங்கன்னே தெரியாது. ஈவன் அரோராக்கே தெரியாது அவங்க ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்ட்டாக ஆவாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு டைம் தேவைப்பட்டுச்சு. இந்த வீட்டில் அவங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசுகிறக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் அட்ரஸ் பண்ணுறதுக்கும் டைம் தேவைப்பட்டுச்சு. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 2 வீக்ஸ்லாம் வந்து அழுதாங்க, என்னால் இங்கே இருக்க முடியல, என்னால் இங்கே முடியாது, எனக்கு வந்து ஒரு விஷயத்தை யார்கிட்டையும் தெரியாத ஒருத்தங்க கிட்ட போய் ஒரு விஷயத்த பேச தெரியாது, எல்லா பிரச்சனையும் இன்வால்வ் ஆக தெரியாது, நான் சம்மந்தப்பட்டிருந்தால் மட்டும்தான் என்னால் பேச தெரியும், இல்லைன்னா என்னால் கேட்க முடியாது, இந்த வீடு எனக்கான இடம் கிடையாது அப்படின்னாங்க. ஸோ ஒரு 50 டேஸுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமாக இப்போ அது அவங்க வீடு ஆயிடுச்சு. அந்த வீட்டோட ஒரு செல்ல பிள்ளை மாதிரி இருக்காங்க. எல்லாரையும் கலாய்ச்சிட்டு துரு துருன்னு கேம்ஸ்ன்னு வந்தால் சூப்பராக 100% கொடுக்குறாங்க, எந்த டாஸ்க்னாலும் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, எல்லா பிரச்சனையும் அட்ரஸ் பண்ணுறாங்க. ஒரு மாதிரி ஃபன்னாக இருக்குது. அவங்க கூட இருக்கிறவங்களும் நல்லா ஜாலியாக வைபாக பார்த்துக்கிறாங்க. எல்லா ப்ராப்ளத்தையும் ஒரு ரூட் காஸ்லேருந்து அட்ரஸ் பண்ணுற விதம் அவங்க ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ ஒரு அந்த 50 டேஸ் அரோராக்கு டைம் எடுத்துச்சு. ஆனால் அந்த நேரமே நம்ம வெளியே அனுப்பியிருந்தோம் அப்படின்னா அவங்க ஒரு மிக்சர் கண்டஸ்டண்டாக வெளியே போயிருப்பாங்க. ஏன்னா நமக்கு அவங்களோட பொட்டன்ஷியலே தெரிஞ்சிருக்காது, அவங்க வெளியே காட்டவும் இல்லை. ஸோ டெஃபினட்டாக அவங்க வந்து நாமளுமே எதிர்பார்க்கல, இவ ஒரு செட் ப்ராப்பர்ட்டி எப்போ வேணாலும் போயிடுவா அப்படின்னு நினச்ச ஒரு நபர் உள்ளே இருக்கிறது எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்குது. அண்ட் பிரவீனும் வந்து சாண்ட்ரா அண்ட் அரோராவை தான் சொன்னார், நீ எப்படி உள்ளே இருக்க, இத்தனை நாள் நீ எப்படி இருக்கன்றது எனக்கு ரொம்ப பெரிய ஷாக். ஏன்னா நான் வந்ததுலேருந்து நீ என்ன பண்ணுன்னு பார்க்கல அப்படின்னு. ஏன் அவருங்க நம்ம அரோரா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா துஷார் கூட தான் இருந்தாங்க. அண்ட் சாண்ட்ராக்கா அவங்களோட கேம் என்னன்னே புரியாத மாதிரி ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்ததாக வந்துட்டு வியானா வந்தாங்க. ஸோ வியானா ஃபுல் வன்மம் மோடில் தான் இருக்காங்க. அவங்க டெஃபினட்டாக சாண்ட்ராவை சொல்லுவாங்கன்னு தெரியும். ஸோ சாண்ட்ரா, சபரி அண்ட் விக்ரமா சொன்னாங்க. சாண்ட்ராவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன கோபம்னா, இவ தான் நம்மளை நாமினேட் பண்ணி வெளியே அனுப்புனா அப்படின்னு நம்மகிட்ட சொல்கிறா. இவன் வந்து நம்ம கூடவே இருந்து நம்ம கூட நல்லா பேசுகிற மாதிரி பேசிட்டு நம்மளை தூக்கியிருக்கா அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்குது. அண்ட் அதுக்கு இப்போ சரி வியானா சொல்கிற ரீசன்லாம் ஓகே தான், நீங்கள் சும்மா ஒரு சட்டையை வச்சுட்டு அழுது ஒரு ட்ராமா பண்ணிட்டு வந்துட்டீங்க. சாண்ட்ரோட கேம் எப்படி இருந்ததுன்னா இனிஷியலாக வந்துட்டு அவங்க ஒரு சீக்ரெட் டாஸ்க் இருந்துச்சு, அதை சூப்பராக பண்ணாங்க, ஓகே. அதுக்கப்புறம் பிரஜின் கூட ட்ராவல் ஆனாங்க, யார் என்ன சொன்னாலும் பிரஜின் தான் அப்படின்னு. பிரஜின் போனதுக்கப்புறம் ஒரு சிம்பத்தி கேம் ஆடி பார்த்தாங்க, அது ஒர்க் அவுட் ஆகலை அப்படின் போது இப்போ சாஃப்ட் அண்ட் செட்டிலாக இருக்க மாதிரி எல்லாரு கூடயும் ஒரு கேம் ஆடுறாங்க. ஆனால் இடையில வந்து அந்த நம்ம எல்லா ப்ரோமோலையும் வரணும் அப்படின்றதுக்காக எப்போ பாரு அழுகிறது, பெட்ஷீட் தூக்கிட்டு வெளியே போகிறது, இந்த வீடே எனக்கு எதிராக இருக்குது அப்படின்ற மாதிரி காமிச்சாங்க இல்லையா.
அதை வந்து அவங்க என்ன கேம் ஆடுறாங்க, இந்த வாரங்கள் இப்படி போச்சு அப்படின்னு சொல்லலாம். பட் அவங்க வியானா ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீமாக போய் சட்டையை சட்டையை தூக்கி வச்சுட்டு போய் அழுதுட்டு இருந்தால், நானும் இப்படி அழுதா எனக்கு ஃபைனலிஸ்ட் வந்துருமா, நானும் இந்த 6 பேரில் ஒருத்தராக இருந்திருப்பேன்னா, சும்மா அழுதா மட்டும் போதுமா அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து லைக் இப்போ சாண்ட்ரா லைக் அது சாண்ட்ராக்கு ரொம்ப ட்ரிகர் ஆகும்ல, நான் என்னோட இமோஷன்ஸ் காமிச்சிருக்கேன், பிரஜின் அப்படின்றவனுக்காக தான் நான் உள்ளே வந்தேன், அவன் இல்லைன்ற இமோஷனை தான் நான் பண்ணியிருக்கேன், பட் அதை ஒருத்தி கலாய்க்கிறா அப்படின்போது அவங்களுக்கு ஹர்ட் ஆகும் தானே. அதுதான் வியானாக்கு ஒருவேளை இது அசைன்மெண்ட்டானே எனக்கு தெரியல. பட் வியானா நினச்சிருந்தாங்களோ அது இன்னும் லைட் வேர்ஷனில் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை விட்டு ரொம்ப ஹார்ஷாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ தேவையில்லாமல் சாண்ட்ராக்கு வந்து வியானாவே ஒரு சப்போர்ட் ஏற்றி விட்டுற மாதிரி தான் இருக்குது. அண்ட் அடுத்ததான் வந்து அவங்க சபரியை சொன்னாங்க. ஏன்னா சபரியை வந்து வியானாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆனியன் ஸ்டார், அவங்க என்ன பண்ணியிருக்கான், ஆனியன் வளர்த்துருக்கான் அப்படின்னாங்க. பட் அதை தாண்டி அவர் கேம் விளையாடி இருக்காரு, வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காரு, எல்லா இடத்துலையும் யாருக்கு ஒரு பிரச்சனாலும் போய் நின்று சால்வ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. அது என்னமோ நமக்கு ஒரு அன்பு கேங்கில் இருந்தார், நடிக்கிறாருன்ற மாதிரி தோணுச்சு. பட் அதுக்கப்புறம் ஃபேமிலி ரவுண்டுக்கு அப்புறம் அவங்க ஃபேமிலியை பார்த்துருக்கோம், ஒவ்வொருத்தர் பிரச்சனையும் அவங்க நிற்கும் போது தான் தெரியுது, ஓகே உண்மையாகவே அந்த பர்சன் நல்லவர் தான் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு அந்த பார்வதி கண்ணில் அடிபட்ட அந்த வீக் தான் வந்து ராஜாராணி டாஸ்க் வந்துச்சு இல்லையா? அப்போ அவருக்கு வந்து சேவகன் தான் கொடுத்துருந்தாங்க. பெருசாக அவர் பெர்ஃபார்ம் பண்ணலை, எங்கேயும் பெருசாக வாய்ஸ் அவுட் பண்ணல, சைலண்ட் ஆகிட்டார். பட் ஃபேமிலி ரவுண்டுக்கு அப்புறம் மறுபடியும் மனுஷன் பேக் டு ஃபார்ம் வந்திருக்காரு. இடையில ஒரு கேப் எடுத்தார், பட் மறுபடியும் பேக் டு ஃபார்ம் வந்திருக்காரு. ஓகே தான். வியானாலாம் வந்துட்டு அது சபரியை சொல்லும்போது எப்பா நீயெல்லாம் வந்தியா அப்படின்ற மாதிரி ஓவர் எக்ஸ்பிரஷன்லாம் கொடுக்க வேணாம். சபரி ஒர்த்தான பிளேயர் தான். அண்ட் அடுத்தா அவங்க விக்ரம சொன்னாங்க. ஸோ விக்ரம்க்கு அவங்க சொன்ன ரீசன்லாம் ஓகே தான். விக்ரம் இனிஷியலாக வந்து அப்படியே ஒரு நல்லவன் ஜோனில் இருந்தார். முதல் 4 வாரங்கள் நாமினேஷன்லேயே வரல. ஏன்னா அவரை பற்றி ஓகே இவன் ரொம்ப இவன்லாம் என்ன பண்ணிட போகிறான், இவனை விட்டுருவான் அப்படின்னு எல்லாருமே விட்டுட்டாங்க. அந்த ஒரு கேட்டகிரியில் இருந்தார். அதுதான் வியானா சொல்கிறாங்க. அப்போ இனிஷியலாகவே நாம் அவரை கண்டுபிடிச்சி அவரை போட்டிருந்தோன்னா அவர் பொட்டலம் கட்டிட்டு போயிருந்துருக்கணும். ஆனால் அவரை கண்டுக்காத அளவுக்கு, நம்ம அவரை லிசன் பண்ண முடியாத அளவுக்கு அவரோட வாய்ஸ் இருந்தது. ஸோ நம்ம அவரை கண்டுக்காமல் விட்டுட்டோம். அவர் அப்போவே போயிருந்தா போயிருந்துருக்கலாம். எஸ், இனிஷியலாக வந்து விக்ரமோட கேம் அப்படி தான் இருந்தது. லைக் அந்த ஹோட்டல் டாஸ்கில் அவர் அழுதார் இல்லையா, அழுது சாண்ட்ரா இது வந்து ஒரு ட்ராமா தான் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் ஓ இந்த வேர்ஷன் அழுகிற வேர்ஷனை நீங்கள் ஏமாலியாக பார்ப்பீங்க, அப்போ நான் என்னோட இன்னொரு வேர்ஷன் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுக்கப்புறம் வேறு மாதிரி கேம் ஆடினார். பட் இப்போ வரைக்குமே அவர் ஒரு கன்னிங் கேம் தான் ஆடுறாரு. தன்னை ஒரு ரொம்ப மெச்சூர்ட் பர்சன் அப்படின்னு காமிச்சிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரே தவிர அவர் அந்த மாதிரி பர்சன் கிடையாது. ஸோ அது வந்து கரெக்டு தான், வியானா சொல்கிற பாயிண்ட்லாம் கரெக்ட் தான், ஆனால் சொல்கிற விதம் வந்து சரியாக இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அடுத்ததாக திவாகர் வந்தார். ஸோ திவாகர் இன்னும் அந்த வன்மம் மோடில் தான் இருக்கார் வினோத் மேலே. ஏன்னா திவாகர் வினோத் தான் சொன்னார். ஆனால் அதுக்கு ரீசன் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தோன்னா, வினோத் இன்னைக்கு இங்கே இருக்கிறதுக்கு காரணமே திவாகர் தானா. வினோத் அண்ட் திவாகரோட காம்போ வெளியே பெருசாக ஹிட் ஆனதுக்கே திவாகர் தான் காரணமா. ஏன்னா சேதுனா வந்து சொன்னார் இல்லையா அவங்க காம்போ நல்லா இருக்குன்னு. பட் அதுக்கப்புறம் இவர் தன்னை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டார். தான் இருந்தனால தான் வெளியே தெரிஞ்சார். ஆனால் அவரால் ஒரு கேம் அவரால் தனியாக எடுத்துகிட்டு போக முடியாது. என்னை வச்சு தான் வந்தார். நான் தான் பல ப்ரோமோக்களில் இருந்தேன், இந்த சீசனோட ப்ரோமோக்களே நான் தான் பல இதில் இருந்தேன், என்னால் தான் வந்தார் அப்படின்ற மாதிரி எப்போதும் போல் திவாகர் அப்படின்னாலே வினோத்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அண்ட் அடுத்ததான் அப்சரா வந்தாங்க. ஸோ அப்சரா சொன்ன 2 பேர் சாண்ட்ரா அண்ட் அரோரா.
அடுத்ததாக வந்து காந்தி சார், பிரவீன் காந்தி சார் வந்தார். அண்ட் அவரும் வந்துட்டு ஓகே நம்ம வேறு யாரையாவது சொன்னோம் அப்படின்னா யாராவது ஹர்ட் ஆவாங்க, இல்லை இந்த வாரமே மிட் வீக் எவிக்ஷன் ஏதாவது வெளியே போயிட்டாங்கன்னா வீணா போனவன் வாய் வச்சான், பிரவீன் காந்தி வாய் வச்சான், நான் வெளியே போயிட்டேன் அப்படின்னு யாராவது நம்மளை தப்பாக நினச்சிட்டு போகிறாங்க அப்படின்றதுக்காக அரோரா, ஏன்னா அரோரா ஆல்ரெடி ஃபைனலிஸ்ட் ஆகிட்டாங்க. ஸோ அவங்கள சொல்கிறது நமக்கு ஒரு சேஃப் ஜோன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அரோரா தான், ஏன்னா அரோரா இவ எப்படி வந்தான்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் முடிச்சிட்டார். அண்ட் இதில் ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யாருமே வந்து திவ்யா பேரை சொல்லவே இல்லை. அப்போ நீங்கள் எல்லாருமே திவ்யா தான் டிசர்விங் அப்படின்னு சொல்ல வரீங்களா? இருக்கிற 6 பேரில் என்ன கேட்டால் திவ்யா டெஃபினட்டாக டிசர்விங் தான். சபரி நல்ல மனுஷன் தான். ஸோ நல்லவனாக மட்டும் இருக்கக்கூடாது, வல்லவனாக இருக்கணும். பல இடங்களில் சபரி நல்லவனாக மட்டும் இருந்து அடி வாங்கி அமைதியாக தொலைஞ்சி போய் தனக்கான நியாயத்தை கூட கேட்காம இருந்து மறுபடியும் மீண்டு வந்திருக்காரு. ஸோ அவர் நல்லவன், ஆனால் கேம் அடிக்கிற அளவுக்கு அவர் வல்லவனா, ஒரு டைட்டில் அடிக்கிற அளவுக்கு வல்லவனா அவர் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். விக்கல்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செம்மையான கன்னிங் பிளே, தன்னை முன்னிறுத்துதான் பண்ணுறாரு, தன்னை தான் முன்னிலை பண்ணுறாரு. அதுக்கு மற்றவங்களை யூஸ் பண்ணி ஏதோ மற்றவங்களுக்கு நல்லது பண்ணுறேன், இப்போ எப்போ பாரு என் விக்கல்ஸ் டீம், என் பசங்களுக்காக தான் நான் இங்கே வந்தேன், என் பசங்களை ஏற்றி விடணும், அதெல்லாம் பண்ணுறேன் பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லி தான் மேலே போயிட்டுருக்கிற ஒரு பர்சனாக தான் எனக்கு விக்கல்ஸ் தெரிகிறாரு. அண்ட் சாண்ட்ராலாம் என்ன பண்ணாங்கன்னே தெரியல. அந்த ஒரு இனிஷியல் டேஸில் ஒரு சீக்ரெட் டாஸ்க் அதுதான். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபுல் ட்ராமா தான், இப்போ வரைக்கும் ட்ராமாவில் தான் போயிட்டுருக்காங்களே தவிர அவங்க ரியாலிட்டியே இல்லை. ஒரு வாரம் சண்டை போடுற மோடுக்கு போயிடுவாங்க, ஒரு வாரம் பெட்ஷீட்டை தூக்கிட்டு அகிம்சை மோடுக்கு போயிடுறாங்க, ஒரு வாரம் அழுகை மோடுக்கு ஒப்பாரி மோடுக்கு போயிடுவாங்க. இப்போ ஏதோ நல்லவங்க மாதிரி எல்லார்கிட்டையும் ரொம்ப ஜாலியாக பேசுகிற மாதிரி இருக்காங்க. ஸோ சாண்ட்ரா ட்ரூவாக இல்லை, ஓரளவுக்கு கேம் விளையாடுவாங்க. இந்த வீட்டில் யார் கூடயும் உண்மையாக இருக்க மாட்டாங்க. எல்லாரையும் நம்ப வச்சு முதுகில் குத்துறது, தன்னோட கேமுக்காக தான் நல்லவளாக காமிச்சிக்கிறதுக்காக மற்றவங்கள எப்படி வேணாலும் தூக்கி போடுற ஒரு பர்சன் தான் சாண்ட்ரா. ஸோ சாண்ட்ரா டெஃபினட்டாக டிசர்விங் கிடையாது. அண்ட் மோரோவர் ஓட்டிங்லேயும் சாண்ட்ரா அண்ட் விக்கல்ஸ் தான் வந்து இப்போ வரைக்கும் 2 பேர் தான் லீஸ்ட் பொசிஷனில் இருக்காங்க. அண்ட் அடுத்தா வினோத். ஸோ வினோத் அவரோட கவுண்டர்ஸ் நல்லா இருக்கும், நல்ல மனுஷன்தான். பட் அவரால் கிரிட்டிசிசம் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ப்ளஸ் அவருக்கு வந்து அவர் யாராவது ஒன்று சின்னதாக சொல்லிட்டாங்க, ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்கள 4 தடவை எப்படி ஹர்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பார். நிறைய விஷயம்ல புரிதல் இல்லாமல் பேசுவார். இப்போ அவர் மேலே ஒரு தப்பு சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த சொன்ன நபர் மேலே என்னென்ன தப்பு சொல்ல முடியும் அப்படின்னு தான் பார்ப்பாரே தவிர தன் மேலே என்ன தப்பு இருக்குது அதை கரெக்ட் பண்ணிக்கோ அப்படின்னு யோசிக்க மாட்டார். அண்ட் அடுத்தது அரோரா. ஸோ அரோராலாம் சொன்ன மாதிரி தான் 50 டேஸ் என்ன பண்ணாங்கன்னே தெரியல, ஒளிஞ்சு ஒளிஞ்சு எப்படியோ வந்துட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் இப்போ அவங்களோட கேம் நல்லா இருக்குது. ஆனால் யோசிச்சு பாருங்கள், அந்த முதல் 50 நாளே நம்ம இவங்களை வந்துட்டு இவ வெறும் மிக்சர் தான் அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுருந்தா அவங்க இருந்திருக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த இனிஷியல் அந்த ஒரு 50 டேஸ் அவங்களுக்கு கிடைச்ச ஒரு கிரேஸ் பீரியட் மாதிரி வேறு யாருக்கும் கிடைக்கல. பட் இப்போ விளையாடுறாங்க. பட் ஆரம்பத்தில் அவங்க என்ன பண்ணாங்கன்றது இருக்குது. அண்ட் மோர் ஓவர் அரோரா எப்போதுமே தனக்கு சாதகமாக பல விஷயங்களை யூஸ் பண்ணிக்குவாங்க. அந்த நபருன்றதை விட அந்த நபரோட வார்த்தைகளை அது ஒரு கேம் பிளே தான். பட் உங்களை நம்பி ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க, அதை தான் உங்கள் ஸ்ட்ராட்டஜி. அவங்களோட வார்த்தைகளை வச்சு அவங்கள அடித்து அவங்கள உட்கார வைப்பாங்க அரோரா. அண்ட் திவ்யா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சீரியஸ்லி. அந்த பொண்ணுக்கிட்ட என்ன இல்லை, போல்டாக இருக்காங்க. ஒரு விஷயத்தை அவங்களால போல்டாக அட்டன் பண்ண முடியும். தன் கூட இருக்கவங்கள அந்த பார்த்துக்கணுன்ற நினைப்பு இருக்கு இல்லையா? எல்லாருமே டயர்டாக இருக்காங்க கேம் முடிச்சுட்டு, இல்லை ஒரு மென்டல் ப்ரெஷரில் இருக்காங்க அப்படின் போது அவங்க ஒரு விஷயத்தை பொறுப்பாக எடுத்து பண்ணுறதாகட்டும். அன்றைக்கி கார் டாஸ்கில் அவங்களால முடியாது, அவங்க இறங்க தான் போகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவ்வளவு நேரம் சுபிக்ஷா அண்ட் அரோராக்கு சப்போர்ட்டாக நம்ம நிற்கணும். கமருதீன் இவங்களையும் நம்ம போயிட்டோம் அப்படின்னா அவங்க இன்னும் ஓவராக பண்ணுவாங்க. ஸோ கமருதீன் போகிற வரைக்கும் நம்ம போயிடவே கூடாது அப்படின்றதுக்காக இருந்து இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக நின்ன விதமாகட்டும். தனக்கு சாண்ட்ரா மேலே நிறைய அன்பு இருக்குது, அக்கான்னு பார்க்குறாங்க. ஆனால் அதே சாண்ட்ரா தன்னை ஏதோ ஒரு இடத்துல காயப்படுத்துகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு விலகுனாங்க. ஆனால் மறுபடியும் அந்த சாண்ட்ராக்கு ஒரு பிரச்சனைனா போய் முன்னாடி நிற்பாங்க. சாண்ட்ரா தான் கிட்ட பேசாமல் இருக்கும்போது டைம் கூட மற்றவங்க கிட்ட கேட்பாங்க, ரம்யாட்டெலாம் கேட்பாங்க, என்ன சாண்ட்ரா சாப்பிட்டாலா ஓகேவா அப்படின்னு. ஸோ ஒருத்தர் மேலே அன்பு வச்சுட்டா அந்த அன்பை இந்த வீட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு அன்பை ஆயுதமாக பயன்படுத்துவாங்க. நிறைய பேர் ஓகே நமக்கு ஒருத்தங்க கேங் செய்கிறாங்க அப்படின்னா அதை வச்சு நம்ம ஒரு யூஸ் பண்ணிக்கலாம் கேமுக்கு அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. பட் அன்பை என்றைக்குமே ஆயுதமாக பயன்படுத்தாமல் அந்த அன்புக்கு அடிமையாக தான் திவ்யா இருந்திருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க நிறைய அன்பை கொடுத்துருக்காங்க, உண்மையாக இருந்திருக்காங்க. யாரு தன்னோட கேமுக்காக யாரையும் பலிகடா ஆக்காமல் தன்னோட கேமை ஃபோக்கஸ் பண்ணி போயிருக்காங்க. அதில் வந்து வீழ்ச்சி வளர்ச்சி ரெண்டுமே இருந்திருக்கே தவிர அந்த கேம் அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி கரெக்டாக மூவ் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மற்ற கண்டஸ்டன்ஸும் எக்ஸ் கண்டஸ்டன்ஸும் சரி, திவ்யாவோட பேரை யாருமே வந்து இவங்க எப்படி டாப் 6 வந்தாங்கன்னு சொல்லலை. ஸோ திவ்யாவோட பேரை மட்டும்தான் யாரும் சொல்லாமல் இருந்தாங்க. அண்ட் நீங்கள் யாரை நினைக்கிறீங்க இந்த 6 பேரில் இவங்க டிசர்விங் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிற நபர் யார்? அண்ட் டைட்டில் அடிக்கிறதுக்கு இவங்க தான்ப்பா டிசர்விங் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற நபர் யாருன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.